السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரெல்லாம் பேரன்புடையனுமாகிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவ பிரார்த்தித்தவனாக அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கின்றேன். வார்த்தையில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை திருக்குரான். வழிகாட்டுதலில் சிறந்தது எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாளான இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அதன் அடிப்படையில் நமது வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருந்து வருகிறோம். இஸ்லாமிய மார்க்கம் வணக்க வழிபாடுகளை மட்டும் போதிக்காமல் வாழ்க்கை முறைகளையும் வழிகாட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு மார்க்கம். அப்படி வழிகாட்டக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தங்களுடைய வாழ்க்கையில் அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய நோக்கமாக இருக்கிறது. நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. எத்தனையோ நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம படிச்சிருப்போம், பயான்ல கேட்டிருப்போம். அப்படிப்பட்ட நபிமார்கள் தங்களுடைய சமுதாய மக்களிடத்துல நான் தான் உங்களுடைய இறை தூதராக இருக்கிறேன், எனக்கு நீங்க கட்டுப்படுங்க, என்னை பின்பற்றுங்க என்று சொல்லும் பொழுது அதிகமான மக்களிடத்துல எழுந்த கேள்வி, முன்வைத்த கேள்வி, ஏன் அல்லாஹ் ஒரு மனிதனை தூதரா அனுப்பணும்? எங்களை போல பலவீனம் இருக்கக்கூடிய, உழைக்கக்கூடிய, திருமணம் முடிக்கக்கூடிய, சோர்வு இருக்கக்கூடிய எங்களை போல ஒரு மனிதனை அல்லாஹ் ஏன் தூதரா அனுப்பணும்? வானவர்களை அனுப்பியிருக்கலாமே, அப்ப நாங்க ஈஸியா ஏத்திருப்போமா இல்லையா? ஏன் அல்லாஹ் வானவரை அனுப்பாம மனிதனை தூதரா அனுப்பணும்? இன்னைக்கு இப்படி பேசுறான்ல மனிதன். ஒருவேளை இவங்க கேட்கிற மாதிரி வானவர்கள் தூதராக வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்ப எப்படி தெரியுமா பேசுவான்? உனக்கு என்னப்பா, நீ பார்த்த வந்து சொல்லிட்டு போயிட்ட, மனிதனா இருந்து பாரு, மனிதனா இருந்து பாரு, அப்பதான் அதோடைய கஷ்டம் தெரியும். நாங்க உழைக்கணும், கஷ்டப்படணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், நஷ்டங்கள் வரும், இழப்புகள் வரும். இதற்கு மத்தியிலே இஸ்லாத்தை பின்பற்றுறதுன்றது எவ்வளவு சாதாரண விஷயமா? மனிதனா நீ இருந்து பார்ப்பா, நீ பாட்ட சொல்லிட்டு போயிட்ட, இதுக்கு மத்தியில இஸ்லாத்தை கடைபிடிக்கிறதுங்கிறது லேசுப்பட்ட காரியம் அல்ல அப்படின்னு பேசுவான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நீ எதிர்பார்க்கிற மாதிரி வானவர்களை மலக்குமார்களை நான் தூதரா அனுப்புறதா இருந்தாலும் கூட அவர்களுக்கு மனித தன்மை கொடுத்துதான் அனுப்புவேன். இப்ப அல்லாஹ்வுடைய நோக்கம் புரியுதா? அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, வெறுமனே மார்க்க சட்டங்களை வழிகாட்டுதலை சொல்லிட்டு போறது நோக்கம் அல்ல. எதை மக்களிடத்துல அல்லாஹ் பேசுறானோ, சொல்றானோ, செய்ய சொல்றானோ அதை தானும் செஞ்சு காட்டணும். யாரு சொல்றாங்களோ, வழிகாட்டுறாங்களோ அந்த நபர் செஞ்சு காட்டணும். எத்தனையோ நபிமாருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறோம், நபி நம்முடைய முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையும் படிக்கிறோம். எத்தனையோ மார்க்க சட்டங்களை மனிதர்களுக்கு சொல்லி இருக்கிறான். தியாகத்தை பத்தி பேசுவாங்க, அவங்க தியாகத்தை செஞ்சு காட்டுவாங்க. தர்மத்தை பற்றி பேசுவாங்க, தர்மத்தை செஞ்சு காட்டுவாங்க. வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுவாங்க, அந்த வணக்க வழிபாடுகளை அவங்க செஞ்சு காட்டுவாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய நோக்கம் வெறுமனே சொல்லிட்டு போறது கிடையாது, செஞ்சு காட்டணும், களத்துல நிக்கணும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், உங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்பதை ஏற்று அதுல கடைசி வரைக்கும் யார் உறுதியாக இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த உலகத்துல அச்சமும் இல்லை, கவலையும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். இந்த குர்ஆன் வசனத்திற்கு ஏற்றார் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொன்மொழியும் அமைகிறது. சுஃபியான் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இஸ்லாத்தை பற்றி சுருக்கமா விளக்கம் கொடுங்க.
நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதை குறித்து நான் வேற யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு விளக்கத்தை எனக்கு நீங்க கொடுங்க, சுருக்கமா கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த சகோதரர் கேட்கிறான். இப்ப ரசூலா சொல்றாங்க, அந்த வசனத்திற்கு ஏற்றார் போலே, திருமறை வசனத்திற்கு ஏற்றார் போலே நபிகள் நாயகத்துடைய பொன்மொழி அமைகிறது. உன்னுடைய இறைவன் அல்லாஹ் என்பதை நீ உறுதியாக ஏற்று அதுல நீ கடைசி வரைக்கும் நிலைத்து இருப்பான். இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டும் சொல்லக்கூடிய கருத்து ஒரே கருத்து தான். நீ எதுல கொள்கையில இருக்கிறியோ, எந்த கொள்கையில நீ இருக்கிறியோ அந்த கொள்கையில கடைசி வரைக்கும் நீ உறுதியா இருப்பான், மாறிடாத. அந்த கொள்கை உறுதி என்பது உன்னுடைய குடும்பம் அதை திசை திருப்பிடக்கூடாது, உன்னுடைய வியாபாரம் அதை திசை திருப்பிடக்கூடாது, உன்னுடைய பொழுதுபோக்கு அம்சம் அதை திசை திருப்பிடக்கூடாது. நீ எதெல்லாம் இந்த உலகத்துல பெரிய மோகம் சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம் நீ நம்புறியோ அது அந்த வணக்க வழிபாடுகளை விட்டு, அல்லாஹ்வுடைய அந்த செயல்களை விட்டு திசை திருப்பிடக்கூடாது. இதுக்கு ஏற்றாறு போலதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது. இன்னைக்கு நாமும் படிக்கிறோம், எத்தனையோ பயான்கள்ல மார்க்க சட்டங்களை மார்க்க சொல்லுகளை நம்ம கேட்கிறோம். அந்த அடிப்படையில பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை அனைத்தும் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில இருக்குதான். ஒவ்வொருவரும் நம்ம சுய பரிசோதனை செய்து பார்க்கணும். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மரணம்ங்கிற ஒரு விஷயம் நம்மை நோக்கி எப்ப வேணாலும் வரலாம். அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக, மரண தருவாயில அல்லாஹுவை சந்திப்பதற்கு யார் ஆசைப்படுறாங்களோ அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் சந்திப்பதற்கு ஆசைப்படுறான். ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை தன்னுடைய சகாக்கள் மத்தியில பேசுறாங்க. சகோதரர்களுக்கு சந்தேகம், சஹாபாக்களுக்கு பெரும் சந்தேகம். யார் ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுறீங்க, ஆசைப்பட சொல்றீங்க, அல்லாஹ்வை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா நேரடியா இப்ப நம்ம சந்திக்க முடியாது, இடையில மரணம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது, யாராச்சும் மரணத்தை விரும்புவாங்களா அப்படின்னு சஹாபாக்கள் ரசூலாட்ட தனக்கு எழுந்த சந்தேகத்தை முன்வைக்கிறான். இப்ப ரசூலா சொல்றாங்க, இப்ப யாரும் மரணத்திற்கு ஆசைப்பட சொல்லல, ஆனா என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்துல நீ பிறந்துட்ட அப்படின்னு சொன்னா மரணத்தை சந்திச்சுதான் நீ ஆகணும். அப்படிப்பட்ட மரணம் உன்னை நோக்கி வரும் பொழுது, எனக்கு தெரியும் இன்னைக்கு என்னுடைய மரண நாள் தான், எல்லாராலும் உணர முடியும்.
அந்த சமயத்துல யார் அல்லாஹுவை சந்திப்பதற்கு ஆசைப்படுறாங்களோ அப்படிப்பட்ட நபர்களை அல்லாஹ் சந்திப்பதற்கு ஆசைப்படுறான். இப்ப அந்த சமயத்துல இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ்வை சந்திப்பதற்கு யார் ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் இந்த உலகத்துல எப்படி வாழ சொன்னார்களோ அந்த அடிப்படையில யார் வாழ்ந்திருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட நபர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்படுவாங்க. நான் என்னுடைய ரப்ப சந்திக்க போறேன், என்ன படைச்சவனை சந்திக்க போறேன். அதற்கு இந்த உலகத்துல அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில நம்ம வாழ்றோமா கேள்விக்குறியா இருக்கிறது. சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். ஹக்கீம் என்ற சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அவனுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ஏழ்மையில இருக்கிறார், கஷ்டப்படுறார். ரசூலாட்ட போய் உதவி கேட்கிறார். யார் ரசூலா எனக்கு உதவி செய்யுங்க. ரசூலா உதவி செய்யறாங்க. ரசூலாவுடைய பண்பு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ரசூலாட்ட ஒரு சகோதரர் கேட்கிறாங்க, உதவி நாடுறாங்கன்னு சொன்னா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. உண்மையிலே அவங்கள்ட்ட இல்லைன்னு சொன்னாதான் இல்லைன்னு சொல்லுவாங்களே தவிர வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கொடுத்துடுறாங்க. ரெண்டாவது முறையும் கேட்கிறார், ரசூலா கொடுத்துட்டாங்களே, ரெண்டாவது முறையும் கேட்போம், ரசூலா எனக்கு உதவி செய்யுங்க. ரசூலா ரெண்டாவது முறையும் உதவி செய்யறான். சரி, ரெண்டாவது முறையும் செஞ்சுட்டாங்களே, மூன்றாவது முறையும் கேட்போமே, மூன்றாவது முறையும் போறார். ரசூலா அப்பயும் சலிக்காம உதவி செஞ்சுட்டு ஹக்கீமை கூப்பிட்டு பேசுறாங்க. ஹக்கீமே, இந்த பொருளாதாரம் இருக்குல்ல, இந்த பொருளாதாரம் இனிமையானது, பசுமையானது, இதை நீ போதுங்கிற மனப்பான்மையோடு நீ அணுகுன அப்படின்னு சொன்னா அந்த பொருளாதாரத்துல உனக்கு அபிவிருத்தி இருக்கும்பா. இல்ல எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற மனப்பான்மையோடு பேராசையோடு இதை நீ அணுகுன அப்படின்னு சொன்னா அந்த பொருளாதாரத்துல அந்த செல்வத்துல அல்லாஹுடைய அபிவிருத்தி இருக்காதுப்பா. அது மட்டும் அல்ல, என்னைக்குமே கொடுக்கிற கை உயர்ந்த கை இருக்குல்ல, அந்த கை தான்ப்பா சிறந்த கை. வாங்குற கை தாழ்ந்த கை இருக்குது, அது சிறந்தது இல்லப்பா. அது மட்டுமல்ல, இந்த மனப்பான்மையோடு நீ இருந்த அப்படின்னு சொன்னா முழுமையாக சாப்பிட்டும் சாப்பிடாதவனை போல நீ ஆயிருவ. வேணாம். இந்த உலகத்துல ஒரு மனிதன் போதுங்கிற சொல்ற ஒரே விஷயம் சாப்பாடுதான். நிச்சயம் எதை நீங்க வேணாலும் கொடுங்க, பொண்ணை கொடுங்க, பொருளை கொடுங்க, இடத்தை கொடுங்க, எதை கொடுத்தாலும் இன்னும் வேணும்னு ஆசைப்படுவான். போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் உணவு தான். ஆனா அதை கூட போதுங்கிற நிலைமைக்கு நீ ஆளாக மாட்ட, இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற அந்த மனப்பான்மையோட நீ அணுகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருவ, வேணாம் ரசூலா கண்டிக்கிறான். இந்த அறிவுரைய ரசூலாட்டை எப்ப கேட்டாங்களோ அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யார்கிட்டையும் அவங்க கை நீட்டி உதவி நாடினதே கிடையாது. ரசூலாட்டையும் கேட்டது கிடையாது, மற்ற சகோதரர்கள்ட்டையும் கேட்டது கிடையாது. ரசூலாவுடைய காலத்திற்கு பிறகு அபூபக்கருடைய ஆட்சி வருது. அபூபக்கர் என்ன பண்றாங்க, ஜக்காத்து பொருளை கொடுப்பதற்காக ஏழ்மையில இருக்கக்கூடிய ஹக்கீமை கூப்பிட்டு விடுறாங்க. ஹக்கீமை அழைச்சிட்டு வாங்க, ஜக்காத்து கொடுக்கணும். அப்பயும் வர மறுத்துறாரு. அதன் பிறகு உமருடைய ஆட்சி காலம், அந்த ஆட்சி காலத்திலேயே உமர் ரலியல்லாஹு அவங்களும் அழைப்பு விடுறாங்க, போய் ஹக்கீமை கூப்பிட்டு வாங்க. அப்பையும் வர மறுத்துறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க மக்களை பார்த்து பேசுறாங்க, இதுக்கு நீங்களே சாட்சி, நான் ஹக்கீமை கூப்பிட்டு விட்டேன், அவர் வர மறுத்துட்டாரு, இது நீங்களே சாட்சின்னு சொல்லி அல்லாஹ்வை முன்னிறுத்தி சொல்றாங்க. இந்த வரலாற்று சம்பவத்துல பாருங்க, ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து ஒரே ஒரு செய்தியை தான் கேட்டாங்க. கேட்ட பிறகு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறியது, யார்கிட்டையும் கை நீட்டி உதவி நானே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தையும் பார்க்கிறோம். அவுஃப் பின் மாலிக்னு சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் அறிவிக்கக்கூடிய செய்தி. அவங்க சொல்றாங்க, நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில இருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 7-9 பேர் இருந்தோம். ரசூலா எங்க இடத்துல உறுதிமொழி கேட்டாங்க. அந்த சபையில இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்த மக்கள். ரசூலாட்ட அப்பதான் பையத்து கொடுத்து உறுதிமொழி கொடுத்து இஸ்லாத்துக்கு வந்த மக்கள். அப்ப மக்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க, யாரோ ரசூலா நாங்க இப்பதானே உறுதிமொழி கொடுத்தோம், எதை குறித்து நீங்க உறுதிமொழி கேட்கறீங்க? ரசூலா ரெண்டாவது முறையும் உறுதிமொழி கொடுக்க கூடாதா? யாரோ ரசூலா நாங்க இப்பதானே உறுதிமொழி கொடுத்தோம், ஏன் உறுதிமொழி மறுபடியும் கேட்கறீங்க? ரசூலா மூன்றாவது முறையும் நீங்க உறுதிமொழி கொடுக்க கூடாதா? அப்ப மக்கள் கேட்கிறாங்க, யாரோ ரசூலா நாங்க உறுதிமொழி கொடுத்துட்டோம், இப்ப நீங்க இந்த சமயத்துல எதை குறித்து நீங்க உறுதிமொழி கேட்கறீங்க? அப்ப ரசூலா பட்டியல் போடுறாங்க, நீங்க அல்லாஹ்வை நம்பணும், அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு காரியத்தையும் நீங்க இணைய வைக்க கூடாது, தொழுகை நிலைநிறுத்தணும், ஜக்காத்து கொடுக்கணும், இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பட்டியல் போட்டு கடைசி ஒரு வார்த்தையை மௌனமா சொல்றாங்க, கொஞ்சம் சைலண்டா சொல்றாங்க. இப்ப நீங்க யார்கிட்டையும் எதுக்காகவும் கை நீட்டிடாதீங்க. ரசூலாட்ட கேட்ட இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த அவுஃப் பின் மாலிக்னு சொல்லக்கூடிய சகோதரர் அறிவிக்கிறாங்க, இதன் பிறகு அந்த 7 பேர் 9 பேர் இருந்தமே, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நான் பார்த்தேன், யார்கிட்டையும் எதுக்காகவும் அவங்க உதவி நானதே கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வாகனத்துல உட்கார்ந்து இருப்பாங்க, வாகனத்துல இருந்து தெரியாம சாட்டை கீழே விழுந்துரும், அதை கூட நாங்க யார்ட்டையும் கேட்டது கிடையாது, பார்த்தது கிடையாது. யதார்த்தம் தானுங்க, கர்ச்சிப்பு கீழே வந்துருச்சு, பாய் கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன், இது சின்ன உதவி, யதார்த்தமா கேட்கக்கூடிய உதவி. ஆனா இந்த உதவியை கூட அந்த சகோதரர்கள் யார்கிட்டையும் கேட்டதே கிடையாது, வரலாறே கிடையாதுன்னு சொல்லி அவங்க பதிவு செய்யறாங்க. இந்த ஒரு உறுதிப்பாடு நம்மள்ட்ட இருக்குதா? ரசூலா சொல்லிட்டாங்க, அல்லாஹ் சொல்லிட்டான், நான் அந்த அடிப்படையில நான் இருக்கிறேனா? நான் உள்பட நீங்களும் சரி, எல்லாம் கேள்விக்குறிதான், டக்குன்னு பதில் சொல்ல முடியாது. எத்தனையோ வரலாற்று சம்பவங்களையும் பார்க்கிறோம், இப்ப இருக்கக்கூடிய நம்ம சகோதரருடைய வாழ்க்கையும் பார்க்கிறோம், வேதனை தரக்கூடியதா இருக்கு. எதுக்காக இந்த சம்பவத்தெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா, சில கொள்கை சகோதரருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், கொள்கையை பேசுறாங்க, தௌஹீதை பேசுறாங்க, சிறுக்கை பத்தி பேசுறாங்க. அப்படிப்பட்ட அந்த சகோதரருடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் முடிக்க முடியல.
மாப்பிள்ளை பாக்குறாங்க, மாப்பிள்ளை கிடைக்கல. வீட்டுல இருந்து பிரஷர் வருது, என்ன உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா? மக்களும் கேட்கிறாங்க, என்னம்மா நாள் போயிட்டே இருக்குது, உன்னுடைய பொண்ணுக்கு திருமணம் முடிக்கலையா? குடும்பத்தை ஃபேஸ் பண்ண முடியல, ஊர் மக்களை ஃபேஸ் பண்ண முடியல. கடைசியா மாப்பிள்ளை பாக்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி பெரிய பூசணிக்காய் தொங்குது, பெரிய கள்ளிச்செடி தொங்குது. கொள்கையை பேசிய நபர், கொள்கையை மக்களிடத்துல எடுத்து சொன்ன நபர், சிறுக்குக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரத்தை கையில் எடுத்த நபர், ஒரு சின்ன குடும்ப பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாம, தனக்கு வரக்கூடிய பிரஷரை தாங்க முடியாம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க. சிறுக்குல மூழ்கி இருக்கக்கூடிய மாப்பிள்ளைய பொண்ணுக்கு பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே பொருந்தும். 4 விஷயங்களுக்காக அவங்க திருமணம் முடிக்கப்படுறான். அழகுக்காக திருமணம் முடிக்கலாம், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்காக திருமணம் முடிக்கலாம், அவங்களுடைய குடும்ப பின்னணி பாரம்பரியத்துக்காக திருமணம் முடிக்கலாம், அவங்களுடைய கொள்கைக்காக திருமணம் முடிக்கலாம். இந்த 4 விஷயங்கள் இருந்தாலும் நீ கொள்கையை முன்னிறுத்துப்பா, நீ வெற்றி பெறுவ. அதுவே நீ கொள்கையை முன்னிறுத்தாம மற்ற விஷயங்களை அழகா நீ முன்னிறுத்துற, பொருளாதாரத்தை முன்னிறுத்துற, குடும்ப பின்னணியை முன்னிறுத்துறேன்னு சொன்னா உன் கைகள் நாசமா போட்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய கடுமையான வார்த்தை. நாம தான் பேசணும். ஆனா ஒரு சின்ன பிரஷரை தாங்க முடியாம, அழுத்தத்தை தாங்க முடியாம தள்ளப்படுறோமா இல்லையா? அதே போல பாருங்க, வட்டியை பத்தி நாம தான் பேசுறோம். வட்டி தப்புப்பா, வட்டியில பரக்கத்து கிடையாது, வட்டியை வாங்காதீங்க, அது பெருகிற மாதிரி தெரியும், ஆனா அது பெருகாதுப்பா, என்னைக்கும் அழிவுதான். வட்டியை பத்தி நாம தான் காரசாரமா பேசுறோம். ஆனா குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, அண்ணனுக்கு ஆபரேஷன் பண்ணணும், தம்பிக்கு ஆபரேஷன் பண்ணணும், அல்லது தம்பியை ஒரு பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், அம்மாக்கு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, காசு யாருமே கொடுக்கல. நானும் போய் கேட்டேன் பாய், அழகிய முறையில தான் கேட்டேன், வட்டி இல்லா கடன் கேட்டேன், யாரும் கொடுக்கலையே, யாரும் முன் வரலையே, நான் என்ன பண்ணுவேன்? இவன் கொஞ்சம் அதிகமா கேட்கிறான், வட்டி வாங்குறதுல என்ன பாய் தப்பு இருக்குது, அதுல என்ன தப்பு இருக்குது? நாம தான் பேசுறோம். பர்த்டே பத்தி நாம தான் பேசுறோம். பர்த்டே ரசூலா கொண்டாடி இருக்கிறாங்களா? பிறந்தநாள் கொண்டாடி இருக்கிறாங்களா? நாம தான் காரசாரமா பேசுறோம். ஒரு சமயத்துல பாய் அதுல என்ன பாய் தப்பு இருக்குது, என்ன பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க, வீட்டுல ஒன்னா உட்கார்ந்து ஒரு சின்ன ஒரு செலிப்ரேஷன், ஒரு பார்ட்டி, இது என்ன பாய் தப்பு இருக்குது? பேசுற நாம தான் பேசுறோம், பேசுற நாம தான் அந்த செயலை செய்யறோம். அதுதான் வருத்தத்தை தருது. தெரியாத மக்கள், புரியாத மக்கள் செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க தெரியாம செய்யறாங்க, அறியாம செய்யறாங்க, மன்னிச்சுட்டு போலாம். பேசுன மக்கள் செய்யும் பொழுதுதான் நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, மன வேதனையை தருது.
உண்மையிலேயே நம்ம யோசிச்சு பார்த்தா இந்த பர்த்டே இருக்குல்ல, சந்தோஷமா கொண்டாடுறோம். ஆனா உண்மையிலேயே சொல்ல போனா அது வருத்தப்படக்கூடிய ஒரு நாள். அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், சேர்த்து வச்சிருக்கிறேன். அந்த பொருளாதாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொன்னா நான் வருத்தப்படுவேனா சந்தோஷப்படுவேனா? எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன், கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குது, வருத்தத்தானே படுவேன். அல்லாஹ் எனக்கு ஒரு வாழ்நாள கொடுத்திருக்கிறான், 50 வயசோ 60 வயசோ 20 வயசோ 25 வயசோ, அதுல ஒரு வருஷம் போயிருச்சு. 50 வயசுல ஒரு வருஷம் போயிருச்சு, 2 வருஷம் போயிருச்சு. அந்த வருஷத்தை நான் எப்படி பயன்படுத்தினேன்? நல்ல விதமா பயன்படுத்தினேனா? எப்படி பயன்படுத்தி இருக்கிறேன்? அதை நினைச்சு வருத்தப்படணுமா சந்தோஷப்படணுமா? இதை நாம தான் பேசுறோம், அதை நாமே செய்யறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா, மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் விலகி போறோம். ரொம்ப பாடுபட்டுட்டோம், மார்க்கத்துக்காக உழைச்சிட்டோம், கொஞ்சம் விலகி போவோமே அப்படின்னு சொல்லி மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் விலகி போறோம், முழுசா போய் விழுந்துடுறோம். இப்ப இப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொன்னா, மார்க்கத்துடைய அறிவுரைகள் அவ்வப்போது அவங்களுக்கு தேவைப்படுது. அவங்களுக்கு மட்டுமல்ல, பேசக்கூடிய எனக்கும் சரி. பேசுறேன் நான் சொன்னா 100க்கு 100% நான் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையை சோதிச்சு பாருங்க. பேசக்கூடிய நான் மார்க்கத்தை சொல்றனால 100க்கு 100% மார்க்க சொன்ன அடிப்படையில நான் வாழ்றேனா? ஏதாச்சும் ஒரு குறை என்கிட்ட இருக்கும். மார்க்கத்துக்கு முரணான பாவமான காரியங்களை நான் ஈடுபடுவேன், கண்டிப்பா ஈடுபடுவேன். அப்ப அதை தடுக்க வேண்டிய, சொல்லி திருத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? என்னுடைய குடும்பத்தாருக்கு, என்னுடைய சக நண்பருக்கு, சக கொள்கை உறவுக்கு. அவங்களுக்கு இருக்குதா இல்லையா? பாய், இந்த விஷயத்துல நீங்க தப்பு பண்றீங்க, நல்லா அருமையா பயன் பண்றீங்க, மார்க்கத்தை சொல்றீங்க, ஆனா இந்த குணம் உங்கள்ட்ட பிடிக்கல பாய், இதை திருத்திக்கிங்க பாய், இதை திருத்திக்கிங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். யாரு சொல்லணும்? என் சகோதரன் தான் சொல்லணும். அப்படி நான் சொல்றேன்னு சொன்னா அதன் வாயிலாக அல்லாஹ் என்ன பண்றான்? நன்மையை கொட்டி கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு கருணையாளன் பாருங்க. நீ நன்மையை சொன்னாலும் நன்மை உனக்கு, தீமையை தடுத்தாலும் உனக்கு நன்மை, எல்லாத்தையும் அல்லாஹ் நன்மையா மாத்துறான். இப்ப அப்படிப்பட்ட செயல் நம்ம இடத்துல இருக்குதா? அதை நம்ம பரிசோதித்து கொள்வதற்காக தான் அவ்வப்போது நமக்கு தர்பியத்து தேவைப்படுது, மார்க்க போதனைகள் தேவைப்படுது. அந்த அடிப்படையில தான் இன்ஷா அல்லாஹ் நமது கிளையின் சார்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாம ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுல முக்கியமா குடும்பத்தை மையப்படுத்தி தான் அதுல தலைப்புகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகப்பெரிய செல்வங்க. அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்கலன்னு சொல்லி எத்தனையோ மக்கள் ஏங்கி இருக்கிறோம். நானா ஏங்கி இருக்கிறேன், சொந்தமா வீடு இல்லையே, வாடகை வீட்டுல இருக்கிறோமே, அல்லாஹ் நமக்கு பைக்கை கொடுக்கலையே, காரை கொடுக்கலையே, ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா உண்மையிலேயே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வத்திலேயே அருட்கொடையிலேயே மிகப்பெரிய ஒரு செல்வம் சொன்னா நம்முடைய குழந்தைகள் தான். அந்த குழந்தையை எப்படி வளர்க்கிறோம்? தேவைப்படுமா இல்லையா? இந்த அறிவுரை, இந்த போதனை, இந்த தர்பியத் தேவையா இல்லையா? இப்ப உள்ள சூழ்நிலைக்கு கண்டிப்பா தேவை. என் பிள்ளைய நான் எப்படி வளர்க்கிறேன்? அல்லாஹ் நாளைக்கு கேட்பானா இல்லையா? சட்டையை குடிச்சு கேட்க மாட்டானா? எத்தனையோ மக்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாங்களே, உனக்கு 1 இல்லாம 2 இல்லாம 3 கொடுத்தனே, 4 கொடுத்தனே, என்னப்பா பண்ணுன, எப்படி வளர்த்த?
இப்ப அல்லாஹ் நம்மள கேள்வி கேட்கிறான்னு சொன்னா அதுக்கு பதில் வேணுமா இல்லையா? இப்ப அந்த தர்பியத்தும் தேவை. அப்ப நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், அவங்க எப்படி போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கான போதனையும் தேவைப்படுது. அந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய அந்த போதனை எப்படி வளர்க்கணும், அந்த போதனை பெற்றோர்களுக்கு தேவைப்படுது. அதனால பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், அந்த தர்பியத். இதை மையப்படுத்தி தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நமது கிளையின் சார்பாக குடும்பவியல் தர்பியா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய நீங்கள் வராத மக்களுக்கு அதிகமா இந்த செய்தியை கடத்தி அதிகமான மக்கள் குடும்பத்தோட இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று மார்க்க போதனைகளை பெற்று இன்ஷா அல்லாஹ் மறுமையில குடும்பமாக சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கருள் புரிவானாக என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.